ஆன்மீக அன்பர்களுக்கு Nammaveetu pooja சேனலின் சார்பாக அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலம், அதாவது நவக்கிரகங்களில் ஒருவரான ராகு பகவானின் சிறப்பு ஸ்தலம் திருநாகேஸ்வரம். திருநாகேஸ்வரம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் கும்பகோணத்திலிருந்து 6வது கிலோமீட்டரில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. அனைத்து வசதிகளும் இங்கு இருக்கின்றது. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணியிலிருந்து 1 மணி வரை, மாலை 4 மணியிலிருந்து 8:30 மணி வரை. இந்த காவேரி தென்கரை ஸ்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இது 29வது ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. அப்பர் சுந்தரர் தேவார பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த மூலவர் பேர் செண்பக ராணேஸ்வரர், அம்பாள் பேர் பிறையணி நூதலால், நாகேஸ்வரர் நாகநாதர் என்ற திருநாமங்களிலும் அழைக்கப்படுகிறார். கிரிஜாம்பிகை தல விருட்சம்னு எடுத்துக்கிட்டால் செண்பக மலர்கள், அதாவது செண்பக மலர்கள் நிறைந்த தோட்டத்தில் இத்திருத்தலம் அமைந்திருப்பதால் தல விருட்சம் செண்பகம் என்று கருதப்படுகிறது. தீர்த்தம் சூரிய தீர்த்தம் மற்றும் 12 தீர்த்தங்கள். இந்த பிறையணி அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்கின்றது. மற்றொரு அம்பாள் கிரிஜாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி மூவரும் ஒரே சன்னதியில் காட்சி தருவது இத்திருத்தலத்தில் மிகவும் சிறப்பு. பக்தர்கள் இந்த 3 தேவியர்களையும் தீபம் போட்டு தரிசனம் செய்து வர அனைத்து சங்கடங்களும் நீங்கும். இந்த 3 தேவியர்களுக்கும் மார்கழி மாதத்தில் புனுகு சாத்தும் வைபவம் நடைபெற்று வருகிறது. இப்போ இந்த திருநாகேஸ்வரம் சுவாமி அம்பாளை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த ராகு பகவான் எப்படி இங்கே தன்னிச்சை அதிகாரம் பெற்றார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
சுசீல முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட மகன் சுகர்மன். அவன் காட்டிற்கு சென்று வரும் பொழுது தக்ககன் என்ற ஒரு ராஜநாகம் அந்த சுகர்மனை தீண்டியது. அதை கேள்விப்பட்ட சுசீல முனிவர் என்ன பண்ணார், அந்த பாம்புக்கு சாபத்தை விட்டு விட்டார். அந்த பாம்பு மனிதனாக பூலோகத்தில் பிறக்க வேண்டும் என்று சபித்து விட்டார். உடனே தன் தவறை உணர்ந்த அந்த தக்ககன் என்ற நாகம் சாப விமோச்சனம் வேண்டி முனிவரிடம் வேண்ட, இந்த திருநாகேஸ்வரம் திருத்தலத்தில் சுவாமி அம்பாளை தினமும் இந்த தீர்த்தத்தில் குளித்து சுவாமி அம்பாளை வழிபட ஒரு நாள் சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு அந்த விமோச்சனத்துக்கு வழியும் சொல்லிடுறார். இந்த முனிவரின் பேச்சை கேட்டுக்கொண்டு சுசி அந்த சாபம் பெற்ற ராகு பகவான் என்ன செய்கிறாரு, நேராக திருநாகேஸ்வரம் வர்றார். இத்தல ஈசனை வழிபடுறார். அந்த குளத்தில் குளிக்கிறார், தினமும் வழிபடுகிறார். இது மாதிரி பல நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தவம் இருக்கிறார். விமோச்சனம் அடைந்தார். அதாவது சாப விமோச்சனம் அந்த செண்பக பிராணேஸ்வரர் ஈஸ்வரனால் சாப விமோச்சனம் அடைந்து, மேலும் அந்த ஈஸ்வரன் என்ன பண்ணுறாரு, ராகு நிழல் கிரகங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றும் தன் ஆட்சியுடன் இங்கு வரும் பக்தர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றும் மற்றொரு வரத்தையும் அளிக்கிறார். மனைவி, அதாவது அந்த ராகு பகவானின் மனைவி சிம்ஹி சித்திரலேகாவுடன் ராகு பகவான் மங்கள ராகுவாக பக்தர்களுக்கு இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறார். இந்த கோவிலில் இந்த ராகு பகவான் மனித வடிவில் தான் காட்சி தருவது மிக மிக சிறப்பு. மற்ற இடங்களில் எடுத்துக்கிட்டோம்னா ராகு பகவான் மனித தலையும் நாக உடலும் சேர்ந்து இருக்கும் சிலைகளை தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கு மட்டும் மனித வடிவில் காட்சி தருவதும் மங்கள ராகுவாக அந்த ராகு தோஷத்தை நீக்கி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதும் வெகு சிறப்பாக இங்கு அருள்பாலிக்கிறார் என்பது இத்தல சிறப்பு. பொதுவாக இப்போ இந்த ராகு பகவானுக்கு முதன்மை ஸ்தலம், அதாவது திருநாகேஸ்வரம் குடந்தைக்கு அருகில் இருக்கிறது. இந்த ஸ்தலத்தை பற்றி பார்த்தோம். இந்த ராகு பகவானால், அதாவது ஜாதகத்தில் நமக்கு ராகு எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கார் அல்லது எந்த அளவுக்கு நமக்கு இடைஞ்சல்கள் செய்கிறார், அவரால் தோஷங்கள் இருக்கிறதா என்னவென்று ஆராய்ந்து பார்த்து இந்த திருத்தலத்திற்கு சென்று 18 தீபங்கள் ராகு பகவானுக்கு சுவாமி அம்பாள் தீபங்கள் இட்டு சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து அந்த ராகு பகவானை தோஷ நிவர்த்தி செய்வதற்கு அந்த ராகு பகவானை அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட இந்த ராகுவால் ஏற்படும் தோஷம் நமக்கு நீங்கி சுவீட்சம் ஏற்படும் என்பது இத்திருக்கோவிலின் சிறப்பு அம்சம். இந்த திருக்குளத்தில் ராகு காலத்தில் குளித்துவிட்டு அந்த ராகு பகவானுக்கு இது மாதிரி தோஷ நிவர்த்திக்கு அந்த அலுவலகத்தில் பணம் கட்ட சொல்வார்கள். தோஷ நிவர்த்தி என்றால் அந்த அலுவலகத்தில் பணம் கட்டிவிட்டால் அவர்கள் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வரும்பொழுது நமக்கு பிரசாதங்கள் கொடுப்பார்கள். அந்த அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பால் நீல நிறமாக மாறுவது இன்றும் பக்தர்கள் நேரில் பார்க்கலாம். அது இந்த தலத்தின் மிக மிக சிறப்பு அம்சம். எனவே இந்த சில பேர் என்ன செய்கிறாங்க, இந்த ராகு பகவானை மட்டும் வணங்கிவிட்டு வெளியில் வந்து விடுகிறார்கள். இந்த சுவாமி அம்பாளையெல்லாம் தரிசனம் செய்கிறதில்ல. ஆனால் பொதுவாக சுவாமி அம்பாளையும் தரிசனம் செய்துவிட்டு முத்தேவியர், அதாவது கிரிஜாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி மூவரும் ஒரே சன்னதியில் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளேன். அவர்களையும் வணங்கிவிட்டு சுவாமி அம்பாளை வணங்கி இந்த ராகுவுக்கும் நாம் பிரீதி செய்து வந்தால் நமது ராகுவால் ஏற்பட்ட தடைகள் நமக்கு விலகி விரைவில் திருமணம், குழந்தை பாக்கியம் மற்றும் வேலை வாய்ப்பு இன்னும் பலவிதமான சுபிட்சங்கள் அடைய முடியும். அதாவது எதற்கு அவர் தடையாக இருக்கிறாரோ அந்த தடையை விலக்கி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார் என்று பூரண நம்பிக்கை உள்ளது. பக்த கோடிகள் கும்பகோணம் சென்று அங்கிருந்து காரைக்கால் சாலையில் 6வது கிலோமீட்டரில் உள்ள திருநாகேஸ்வரம் சென்று இத்திருத்தலத்தில் ராகு பகவானையும் அருள்மிகு செண்பகாரண்யேஸ்வரர் பிறையணி நூதலால் அருள்மிகு கிரிஜாம்பிகை லட்சுமி சரஸ்வதி தேவியர் அனைவரையும் வணங்கி தீபங்கள் இட்டு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டு வர பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Nammaveetu pooja சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இது மாதிரி பலவிதமான கோவில்களின் வரலாறும் வழிபடும் முறைகளும் வரிசையாக வந்து கொண்டிருக்கிறது. அனைவரும்.